வணக்கம் எனது அருமை உறவுகளே. மூணாந்தேதி வந்து நான் செ- சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு வந்தே பாரத்தில் வந்தேன். நான் கொஞ்ச நாளைக்கு மு- கொஞ்சம் நாள்னா கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாலேயோ இல்லை வ எப்போ இந்த வந்தே பாரத் வந்த புதுசில் ஒரு தடவை வந்தேன். அப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வந்தே பாரத் வந்து சேர்கிற டைமும் கிளம்புற டைமும் கிராமப்புற மக்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நான் கே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஏன்னா வந்து அது வந்து எங்கள் ஊர்லலாம் பஸ்லாம் இப்போ தான் வரும் அப்படி இப்படின்னு காரில் தான் போகன்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எங்களுக்கும் திருநெல்வேலி அதுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு சராசரியாக பஸ்ஸில் போனோம் அப்படின்னா ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் அரசியல் விமர்சகர், நான் வந்து ஏதோ கட்சி சார்ந்து பேசுகிறேன், அதாவது ஆளுங்கட்சி மாநில கட்சி அப்படிலாம் சார்ந்து பேசுகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் கருத்து போட்டிருந்தாங்க. உனக்கு வேணா நீ வந்து வேறு ட்ரெயினில் போக வேண்டியதானே. எனக்கு நேர பற்றாக்குறைக்காக தான் நம்ம அந்த ட்ரெயினை சூஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம அன்னைக்கே வந்துடலாம் அப்படிங்கிறக்காக. அதை அதை கூட புரிஞ்சிக்க முடியாமல் நான் ஏதோ கட்சியில் சேர்ந்துருக்க மாதிரியும் அவங்களுக்கு எதிராக போடுற மாதிரி இவங்களே கற்பனை பண்ணி அதுக்கு பயங்கர விமர்சனங்கள், நிறையா வியூஸ் கூட போயிருந்து. கிராமப்புறத்தில் உள்ள நம்ம அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பாலாம் சொல்கிறத வச்சு தான் நான் போன வீடியோ போட்டேன். நான் வந்து என்னோடய தனிப்பட்ட விமர்சனமாக வைக்கல, எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிட்டேன். அவங்க வந்து கிராமப்புறத்தில் இருக்கவங்க பொதுவாக செலவழிக்கவே ரொம்ப விருப்பப்பட மாட்டாங்க ஆடம்பர செலவுகளை. அப்படிங்கும்போது ஒரு அவசரம்னு தான் வருவாங்க. அவசரம்னு வரும்போது அவங்களுக்கு அந்த பஸ்ஸு வசதி இருக்கா அப்படி தான் நினச்சி நம்ம அந்த வீடியோ போட்டோம். சரி, அதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. நான் எனக்கு மனசாட்சிக்கு நியாயப்படி நடந்திருக்கிறான்னு மட்டும் தான் பார்ப்பேன். காலையில் நான் வந்த உடனே ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் டின்னர், நைட்டு வந்து டின்னர் கொடுத்தாங்க. ஃபுல்காவும் கிரேவியும் நல்லா இருந்தது. நான் அதை மட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டேன். கொஞ்சம் லைட்டாக தயிர் சாதம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். ஆனால் தயிர் சாதம்லாம் புளிக்கலை, ஆனால் நம்ம பண்ணுற தயிர் சாதம் மாதிரி இல்லை. சரி, ஒரு வேளை உணவில் நம்ம இதெல்லாம் கண்டுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் விட்டுட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போகலாம். மகி கொஞ்சம் கத்திரிக்காய் கிரேவிக்குள்ளே கூட்டிட்டா. அப்போ வந்து அவங்ககிட்ட கேட்டோம், கொஞ்சம் துடைக்க முடியுமா அப்படின்னு கேட்டோம். அவங்க துடைக்கிறேன்னு சொன்னாங்க, ஆனால் துடைக்கலை. அதுக்கப்புறம் நடக்கிறவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து அதை போட சொல்லி மகிக்கிட்ட சொன்னேன். ஏன்னா நம்ம வந்து இஷ்டத்துக்கு எழுந்திருந்து நடக்க முடியாது. மூணு பேர் சீட்டுங்கும் போது ஒருத்தர் தாண்டி ஒருத்தர் தாண்டி தான் ஒருத்தர் போக முடியும். அதனால் அவங்க மகிமா பேப்பர் போட்டு அதை மூடி விட்டுருந்தா. அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து ரொம்ப ஸ்மெல்லு. நான் ஃபஸ்ட் டைம் வந்ததுக்கு இப்போதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, ரொம்ப ரெஸ்ட் ரூம் ஸ்மெல்லாக இருந்துச்சு. அப்புறம் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்க நான் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் அதில் இருக்க நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணி பேசுங்க. நாங்கள் வந்து மெக்கானிக்கலாக ஏதாவது ஒர்க்கு, அதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா தான் நாங்கள் அதை செய்வோம் அப்படின்னாங்க. ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம வந்ததுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ எ என்னோடய சூழ்நிலை எடுத்திங்கன்னா, ஒருத்தர் பேஷண்ட்டாக இருக்கும்போது அவங்களுக்கு அந்த க்ளீனிங்காக தான் நம்ம வந்து வந்தே பாரதா, ஏன்னா ட்ராவல் நைட்டு படுத்து ட்ராவல் பண்ணி வரும்போது சில இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த வந்தே பாரத் சூஸ் பண்ணுறது. அப்படி இருக்கும்போது க்ளீனிங் வந்து பாத்ரூம் க்ளீனிங் வந்து ரொம்ப வேணும், அவசியம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் ஒருத்தவங்களும் கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ரெஸ்ட் ரூம் சரியில்லை, ஒரே ஸ்மெல்லு, ரெண்டு பேரும் சிகரெட் பிடிச்சாங்க அப்படிலாம் சொன்னாங்க.
அப்படி கம்ப்ளைண்ட் போயிட்டு இருந்துச்சு. அவங்க லாஸ்ட் டைம் இதே கம்ப்ளைண்ட் பண்ணாங்களாம், அது சரி பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சு. வந்து இறங்குனதுக்கப்புறம் நமக்கு ஒரே ஜாலி தான். ஒரு வேகமாக வரணும், அன்னைக்கே வரணும்னா நம்ம சூஸ் பண்ணுறது வந்தே பாரத். அப்போது அதை கொஞ்சம் சரிவாக வச்சுக்கணுங்கிறதான் நம்மளோட குறிக்கோள். அது எல்லாருக்கும் உதவணுங்கிறது தான் நம்மளோட எண்ணங்களும். அதை புரிஞ்சிக்காமல் அரசியலை கொண்டு நீட்டுறது இதெல்லாம் எனக்கு தெரியல. உங்களுக்கு ஆசைப்பட்டால் நீங்கள் செஞ்சுக்கங்க, அதெல்லாம் நான் ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. இப்படி தான் இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ஓட பயணம் இருந்தது. மற்றொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.